என் அன்பான தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் rkguru பேசுகிறேன். என்று ஒரு சின்ன பதிவு ஒன்று ஒளிப்பதிவு வந்து சொல்லலான்னு இருக்கேன். நாம் பார்க்குற பெரும்பாலான தமிழர்கள் வந்து அடிமுட்டாள்கள் தான். ஆமாம், அடிமுட்டாள்கள். ஏன் எதுக்கு எப்படின்னு யோசிக்கவே மாட்டானுங்க. இவங்களை பற்றி நம்ம சொல்ல வேண்டும் என்றால் ஒரு நண்டு உதாரணம் காட்டி தான் சொல்லணும். ஒரு பாத்திரத்தில் நண்டுகளை போட்டு அப்பாத்திரத்தை வந்து மூடி போட்டு வைக்காமல் தைரியமாக திறந்தே வைக்கலாம். ஏன்னா எந்த நண்டும் வந்து வெளியே போகாது. எப்படி என்றால் ஒரு நண்டு மேலே போக முயற்சித்தா கீழே உள்ள நண்டை வந்து அதை பிடிச்சி இழுக்குமா. இப்படியே ஒவ்வொரு நண்டும் வந்து முயற்சித்து எந்த நண்டும் வெளியே போகாமல் இருந்து பின் செத்து குழம்பில் கொதித்து திரும்ப வயிற்றுக்குள்ளே போகும். ஒட்டுமொத்த தமிழர்களின் வந்து நிலைமை இப்படி தான். தானும் வாழ மாட்டான், மற்றவனே வாழ விட மாட்டான். அவன்கிட்ட மூளை எங்கே இருக்குன்னு கேட்டால் முதுகு பின்னத்தானே இருக்கும்பானுங்க. சொல்லுவானுங்க. சில பேர் இருக்கானுங்க, மூளை மண்டைக்குள்ள தான் இருக்குன்ட்டு இன்னும் தெரியாத முட்டா பயலுங்க இருக்கானுங்க. இந்த தமிழர்களை வந்து பாராட்டவும் முடியல, திட்டவும் முடியல. ஏன் தான் இழகு போனவனுங்க இப்படி இருக்கானுங்களேன்னு புரியல. சில மாதங்களுக்கு முன்னே நான் ஒரு இலக்கிய சொற்பொழிவு கூட்டத்துக்கு போயிருந்தேன். அதிகமான கூட்டம். ஒரு இலக்கியவாதி நல்ல இலக்கிய புலமை பெற்று மிக அருமையாக பேசி கொண்டிருந்தார். அவர் சொன்னதெல்லாம் அருமையான கருத்துக்கள். ஆனால் கூட்டத்தில் இருந்த ஒரு பயல் கூட கைத்தட்டலை. அவரும் வந்து வேறு வழியை தொடச்சி பேசி கொண்டிருந்தார். அவர் சொன்ன ஒரு அருமையான கருத்துக்கு நான் எழுந்து நின்று கைத்தட்டினேன். அவர் பேச்சை நிறுத்திவிட்டு சில நொடிகள் என்னையே பார்த்தாரு. பின் வந்து மெல்லிதாக சிரித்தார். நான் கை தட்டின பிறகுதான் அங்கிருந்தவங்க எல்லாரும் வந்து கை தட்டினாங்க. பின் அவர் வந்து முகத்தில் வடிந்த வேர்வை துளி வந்து காற்றில் மெல்ல கரைந்து போனது. அவர் வந்து இன்னும் உற்சாகமாக பல அரிய கருத்துக்கள்லாம் அப்புறம் சொல்ல ஆரம்பித்தார். இதில் என்ன விஷயம் என்றால், கருத்து நல்லா இருந்தாலும் கைத்தட்டி வரவேற்க அங்கே இருந்தவங்களுக்கு மனம் இல்லை. ஒருத்தன் எழுந்து தட்டியதும் சும்மா ஒப்புக்கு வந்து கை தட்டுறாங்க. இதை தான் வந்து நான் வந்து முட்டாள்தனம் என்று சொல்கிறேன். ஆர்ப்பரிப்புடன் கரவொலி எழுப்புங்கள் என்று சொன்னதும் ஏன் எதுக்குன்னு கேட்காம கை தட்டுவானுங்க, யோசிக்க மாட்டானுங்க. இப்படிப்பட்ட மந்த புத்தி சமூகம் தான் இந்த சமூகம். ஆட்டு மந்த கூட்டம். ஒரு ஆடு வேலி தாண்டிச்சுன்னா எல்லா ஆடும் வந்து சொல்லி வச்ச போல தாண்டும். என்ன செய்யுது இந்த சமூகத்தின் சாபக்கேடே தான் போல. கவிஞர் பாரதியார் பாடலை பாடி ஒலிப்பதிவை வந்து நிறைவு செய்யலாம்.
என்று தனியும் எங்கள் சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம், என்று தணியும் எங்கள் சுதந்திர தாகம். தமிழர்களுக்கு சுயமரியாதையுடன் சுய சிந்தனை வளரட்டும். அடிமையின் மோகம் இங்கு ஒழியட்டும். இவ்வொளிப்பதிவை அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் வேறொரு ஒளிப்பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.